இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணம் முக்கியமானது மற்றவர்களுக்காண்டி நம்ம வாழ்கிறதுனால தான். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழாதப்ப, live for yourself வாழாதப்ப, நீங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் எங்கேயும் சந்தோஷத்தையும் நீங்கள் யாருக்காண்டி எதை பண்ணாலும் ஜெயிக்கவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் தான் போயிட்டுருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்கலைன்னா உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் நீங்கள் போவீங்க. வாழுங்க, வேணான்னு சொல்லலை. மற்றவங்களுக்காண்டி சில விஷயங்கள் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்காண்டி நீங்கள் தான் வாழ முடியும். மற்றவங்க உங்கள் வாழ்க்கையை வாழ முடியாது. சந்தோஷம் அடைஞ்சால் மாத்திரம் என்னோட சந்தோஷம் சொல்லும் போது, துக்கம் அடைஞ்சால் அடுத்தவங்களை நம்ம காரணம் காமிக்கிறோம்ல, அதுவும் கிடையாது. சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். நம்ம பண்ணுற செயல்னால தான் எல்லாமே நடக்குது. நம்ம என்ன எண்ணங்கள் ஓடுதோ அந்த எண்ணங்கள் வெளிப்பாடு தான் நம்மளோட எல்லா நடக்கிற செயலும் எல்லா விஷயங்களும் நடக்குது. அதனால வெளிப்பாடுனால அவங்க ஒரு செயல் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு சந்தோஷமும் கொடுக்குது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸும் கொடுக்குது, கோபத்தையும் ஏற்படுத்துது. அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கணுன்றதை நம்ம டிசைட் பண்ணோம். நம்மளுக்கு பசிக்குதுன்னா நம்ம தான் சாப்பிடணும், நம்ம தான் எடுத்து வாயில கை சாப்பிட முடியும். அடுத்தவங்க யாரும் ஊட்ட மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தேவைன்றது நீங்க தான் டிசைட் பண்ணணும். மற்றவங்க இப்படி நினைப்பாங்க, நான் இந்த ட்ரெஸ் போட்டால் என்னை இப்படி கிண்டல் பண்ணுவாங்க, ஷூ போட்டால் என்னை இந்த ஏஜ்ல ஏன் நினைப்பாங்க, இப்பெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி வாழ பாருங்க. எப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணுமோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் போடுங்க. எப்படி உங்களுக்கு எது ஃபிட்டா இருக்குமோ அதை செய்யுங்க. இவங்களுக்காண்டி நீங்க வாழ போனீங்கன்னா, மற்றவங்களுக்காண்டி வாழ போனீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிருவீங்க. எந்த காலகட்டத்திலும் நீங்க வாழ மாட்டீங்க. உங்க வாழ்க்கை முடிஞ்சே போயிடும், நீங்க செத்தே போயிடுவீங்க. இந்த ஜென்மத்துல நீங்க வாழவே முடியாது. அவன் அவன் வாழ்க்கையை வாழ்றான்ல, அவனுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறான்ல, அவன் லைஃபை அவன் டிசைட் பண்றான்ல, எவன் ஜெயிச்சாவனோ அவனை பத்தி அவன் யோசிச்சிருக்கான். சில பேர் பார்க்க ரொம்ப அசிங்கமா இருந்தாலும் அவங்க ட்ரெஸ்ல சொல்ற சில விஷயங்கள், ஆனா அவங்க வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள பத்தி தான் யோசிச்சிருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டு பாருங்களேன், நான் எதை பத்தி யோசிக்க மாட்டேன், நான் இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கேன் இப்படி இருக்கேன்னு யோசிக்கவே மாட்டேன், நான் செய்ய வேண்டிய வேலையை செய்யறேன், இன்னைக்கு நான் ஜெயிச்சுட்டேன், நான் என்னோட ட்ரெஸ்ஸிங்ல இருந்து மாத்திக்கிட்டேன்னு வாங்க. அதை தான் செய்ய சொல்றேன். மற்றவங்களுக்காண்டி அவங்க வாழாதனால அவங்க வேலையை செஞ்சாங்க, இன்னைக்கு ஜெயிச்சுட்டாங்க. மற்றவங்க நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இவங்களுக்காண்டி ஹெவியா நம்ம ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ், இவங்களுக்காண்டி தேவையில்லாத செல்போன், மற்றவங்க நம்மளை ஒன்று நினைப்பாங்கன்னு ஐபோன் அது 1.5 லட்சம் நம்ம வாங்குறது, ஷூலேருந்து எல்லாத்தையுமே நம்ம டிஃப்ரெண்டா யூஸ் பண்ண காஸ்ட்லியா யூஸ் பண்ணும்போது நம்ம லாஸ் ஆகும். அப்படி பண்ணவே பண்ணாது. உங்களால முடியுதா ஒரு 10,000 ரூபா செல்போன், உங்களால முடிஞ்ச ஒரு 400 ரூபாய்க்கு பேண்ட்டு, 200 ரூபாய்க்கு ஷர்ட்டு, 100 ரூபாய்க்கு செப்பல், ஷூஸ், அது என்னவோ அதுக்கேற்ற ஒரு டிசைன் அழகா இருக்கிறத மாத்திரம் உங்களுக்கு ஃபிட் ஆனதை மாத்திரம் எடுத்துட்டு போங்க. நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு எது நம்மளுக்கு ஃபிட் ஆகிருக்கும், எது அழகா இருக்கும், எது தேவையோ அதை யூஸ் பண்ணுங்க. ஒருத்தன் பெரிய பர்கர் சாப்பிட்றான், பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்றான்றதுக்காண்டி நம்ம அங்க போய் நம்ம இல்லாத காசை எடுத்து செலவு பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்மளுக்கு தேவையே வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்ம 1000 ரூபாய் தேவைன்னா அவன் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு இருப்பான். நம்ம அங்க போய் செலவு பண்ணணும், அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணும்ன்றது கிடையாது, நெசசிட்டி கிடையாது. நம்மளை கூப்பிடலையா விட்டுருங்க. ஒரு டீ கடையில ஒரு வடையை சாப்பிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அந்த பர்கருக்கு பதிலா இது பெட்டரா இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒன்றும் செய்யாது. அது சாப்பிடும் போது மைதால பண்ணிருப்பான், பல பிரச்சனை.
பிரச்சனைங்க வரும். ஆனால் வடான்றது சின்ன ஆயில், நம்ம சாப்பிட்டு நம்ம பாட்டு நம்ம டே லைஃபை நம்ம பார்த்துட்டு போகலாம். அப்படி யோசிங்கன்ற. மற்றவங்களை நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா நீங்க காணாம போயிடுவீங்க. நம்மளைய மாத்திரம் யோசிங்க. உங்களுக்கு இன்னைக்கு என்ன வாழணுமோ அதை வாழுங்க, எப்படி வாழணுன்றதை வாழுங்க. பணத்துக்காண்டி வாழாகாம நம்மளுக்கு செய்ய வேண்டிய விஷயத்துல செஞ்சு எதை சுருக்கணுமோ சுருக்குங்க. என்னைக்கு வருமோ அன்னைக்கு நீங்க வந்து இன்னும் ஆடம்பரம் வாழ்றதை பாருங்க. தேவையில்லாத நேரத்தில் காரை வாங்குறதும், தேவையில்லாத செல்போன் வாங்குறதும், தேவையில்லாத விஷயங்களை நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் எந்த பணமும் இருக்காது, எல்லாமே முடங்கி போயிருக்கும். காரணம் இஎம்ஐ பண்ணியிருப்போம். லைஃப்பை ஸ்ட்ரெஸ் மோட்ல நம்ம போயிடுவோம். பெட்டர் அவாய்ட் பண்ணுங்க இந்த சில விஷயங்கள். காலங்கள் உங்களுக்கு இருக்கு, அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் சில விஷயம் கிடைக்கும். செய்ய வேண்டியது நம்ம செய்யலாம். யோசிங்க, முதல்ல உங்களை யோசிங்க, உங்களோட தகுதியை யோசிங்க, உங்களுக்குள்ள இருக்கிற ஃபினான்ஷியலை யோசிங்க. நீங்க யாருன்னு யோசிச்சிங்கனாலே போதும், மற்றவங்களும் நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. நான் அந்த மாதிரி தான் யோசிக்கிறேன். எனக்கு தேவையான விஷயங்களை மாத்திரம் நான் செஞ்சுக்கிறேன். தேவையில்லாத விஷயத்தை பத்தி நான் யோசிக்கிறது இல்லை, தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளேயும் போறதில்லை. எனக்கு சந்தோஷம் கொடுக்குது, நான் வாழ்றேன். இன்னைக்கு நிலைமை இந்த செகண்ட் மாத்திரம் நான் என்ஜாய் பண்றேன். நாளைக்கை பத்தி நான் யோசிக்கல, நேத்தை பத்தி நான் யோசிக்கல, இந்த கணத்தை மாத்திரம் நினைச்சு சந்தோஷமா வாழ்றேன். யோசிச்சு பாருங்க, உங்களுக்காண்டி வாழுங்க, மற்றவங்களுக்காண்டி வாழாதீங்க. Live for yourself.